அனைவருக்கும் வணக்கம். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு குச்சிப்பாளையம் பகுதியை சேர்ந்த மூதாட்டி தான் தனலட்சுமி. இவங்களுக்கு எழுபத்தி ஏழு வயசு ஆகுது. தனலட்சுமிக்கு இரண்டு மகன்கள் இருந்தாங்க. அதில் ஒருத்தர் வந்து இறந்துட்டாரு. சரவண பெருமாள் என்ற ஒரு மகன் மட்டும்தான் இப்போ உயிரோட இருக்கிறாரு. சரவண பெருமாள் வந்து வரப்பாளையம் பகுதியை சேர்ந்த வேறு ஒரு சமூகத்தை சேர்ந்த பெண்ணான தமிழ்ச்செல்வியை காதலிச்சுட்டு வந்தார். தான் இவரை திருமணம் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய அம்மாவான தனலட்சுமி கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனால் தமிழ்ச்செல்வி வந்து வேறு ஒரு சமூகத்தை சேர்ந்த பெண்ணாக இருப்பதால் இதுக்கு தனலட்சுமி கடுமையாக எதிர்ப்பும் தெரிவிச்சிருக்காரு. ஆனால் சரவண பெருமாளோ தமிழ்ச்செல்வியை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு தனியாக தாயாரை விட்டு பிரிந்து வரப்பாளையம் பகுதியில் ஒரு வீடு எடுத்து வசிட்டு வந்திருக்காரு. தற்போது இந்த தம்பதிகளுக்கு இரண்டு குழந்தைகளும் இருக்கு. இந்த நிலையில தான் தனலட்சுமி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தன்னுடைய மகனான சரவண பெருமாளை அழைச்சிட்டு, நீ வந்து வேறு ஒரு சமூகத்தை சேர்ந்த பெண் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்ட, அது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, நீ பேசாம அவளை விட்டு பிரிஞ்சு வந்துரு, நான் உனக்கு வேறு ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செஞ்சு வைக்கிறேன், நம்மளுடைய சமூகத்தை சேர்ந்த பெண்ணா பார்த்து உனக்கு நான் திருமணம் செஞ்சு வைக்கிறேன், அப்படி செஞ்சுக்கிட்டா மட்டும்தான் உனக்கு நான் வந்து சொத்துல பங்கு தருவேன் அப்படிங்கிற மாதிரி தனலட்சுமி தன்னுடைய மகனான சரவண பெருமாளை அழைச்சி சொல்லியிருக்காங்க. இதனால சரவண பெருமாள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தன தமிழ்ச்செல்வியை விட்டு பிரிஞ்சு வரணும் அப்படின்னு சொல்லி தன் மனைவி கிட்ட அடிக்கடி தகராறும் செஞ்சுருந்திருக்காரு. இந்த ஏன் நம்மளுடைய கணவன் இவ்வளோ நாளாக நல்லா தானே இருந்தார், எதுக்கு திடீர்னு இப்படி நம்மக்கிட்ட தேவையில்லாமல் வந்து தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காரு, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி குழம்பி போயிருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் தான் ஒரு நாள் வந்து கணவர் வந்து மது போதையில் இருந்தபோது தமிழ்ச்செல்வி கிட்ட உளறியிருக்காரு. நான் உன்னை விட்டு பிரிய போகிறேன், என் அம்மா எனக்கு வேற ஒரு திருமணம் செஞ்சு வைக்கிறதா சொல்லியிருக்காங்க, சொத்துல வந்து பங்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மது போதையில் வந்து உளறிட்டாங்க. இதனால் அவங்களுக்கு மாமியார் மீது கடுமையான ஆத்திரம் ஏற்பட்டிருக்கு. மாமியாருடைய திட்டத்தை அறிந்த தமிழ்ச்செல்வி, எங்கிட்ட இருந்தே என் கணவனை பிரிக்க நீ முடிவு செய்றியா, உன்னையே நான் தீர்த்து கட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தில் தனச்செல்வியும் தமிழ்ச்செல்வியும் வந்து ஒரு திட்டத்தை வந்து வகுத்திருக்காங்க. இந்த விஷயத்தை வந்து தன்னுடைய அம்மா கிட்டையும் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி என்னுடைய கணவனை என்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்காக அவருக்கு சொத்து ஆசையும் காட்டி வேறு ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சு வைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. இதனால் என் கணவன் என்கிட்ட அடிக்கடி சண்டை போட்டுட்டு வராரு, இதனால் என்னுடைய மாமியாரை வந்து கொலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி தமிழ்ச்செல்வி தன்னுடைய அம்மா கிட்டே வந்து உதவி கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, மாமியாரை கொலை செஞ்சிட்டோம்னா மாமியாரோட சொத்து முழுவதுமே தனக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிற இன்னொரு ஆசையும் தமிழ்ச்செல்விக்கு இருந்திருக்கு. இதனால் தன்னுடைய கஷ்டமும் தீரும் அப்படிங்கிற மாதிரியும் தமிழ்ச்செல்வி கருதியிருக்காங்க. இதற்கான முயற்சியும் வந்து அவங்க ஈடுபட்டிருக்காங்க. இதனால் தன்னுடைய தாயாரான பாப்பாத்தியுடன் சேர்ந்து தமிழ்ச்செல்வி ஒரு திட்டத்தையும் தீட்டியிருக்காங்க. அதாவது தமிழ்ச்செல்வியுடைய கணவனுக்கு உடல்நிலை சரியில்லாத போது ஊசி போடுறதுக்காக அடிக்கடி அவருடைய வீட்டுக்கு திருச்செங்கோடு ராஜா கவுண்டம்பாளையத்தை சேர்ந்த நர்சிங் உதவியாளராக வேலை செய்து வந்த கோமதி அப்படிங்கிற ஒரு பெண் வந்து அடிக்கடி அவருடைய வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்காங்க. இப்படி ஊசி போட வரும்போது அடிக்கடி வந்துட்டு போனதால தமிழ்ச்செல்விக்கும் அந்த நர்ஸாக வந்த அந்த கோமதி அப்படிங்கிற ஒரு பெண்ணுக்கும் வந்து பழக்கம் ஏற்பட்டிருக்கு.
இவங்கள தான் வந்து பயன்படுத்தி நம்முடைய மாமியாரை எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் கொலை செய்யணும். அதுவும் நம்ம தமிழக அரசுடைய திட்டமான மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் மூலமாக தான் நம்ம வந்து மாமியாரை கொலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டமிட்டிருக்காங்க. இதுக்காக வந்து தமிழ்ச்செல்வி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த கோமதியிடம் கோமதியை கூப்பிட்டு வந்து மக்கள் தேடி மருத்துவம் திட்டம் முகாமில் நீ நர்ஸாக நடிக்கணும்னு சொல்லி தமிழ்ச்செல்வி வீட்டுக்கு சென்று உடல்நிலையை நீ வந்து பரிசோதிப்போல நடித்து என்னுடைய மாமியாருக்கு குளிர்பானத்தில் இந்த விஷம் கலந்த குளிர்பானத்தை கொடுத்து விடணும் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்படி நீ செஞ்சனா எனக்கு கிடைக்கக்கூடிய சொத்துல உனக்கு ஒரு பெருந்தொகையை நான் தரேன் அப்படிங்கிற மாதிரி கோமதிக்கு தமிழ்ச்செல்வி வந்து ஆசை வார்த்தையும் கூறியிருக்காங்க. இதனால் வயசும் எழுபத்தேழு ஆயிருச்சு, இன்னும் கொஞ்ச நாள் அந்த பொம்பளையை செத்து போயிடுவா, ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம சாகடிச்சிட்டோம்னா நமக்கு ஏதாவது காசு கிடைக்குமே அப்படின்னு சொல்லிட்டு கோமதியும் வந்து இந்த திட்டத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. இதனால் அவங்களுடைய திட்டத்தின்படி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கோமதி ஏற்கனவே திட்டமிட்டபடி தமிழ்ச்செல்வியுடைய அம்மாவான பாப்பாத்தியோட காரில் குச்சிப்பாளையம் அந்த ஊருக்கு வந்து போய் இறங்கியிருக்காங்க. இறங்கினவங்க வந்து தனலட்சுமி வீட்டை வந்து தேடி பார்த்துருக்காங்க. அப்போ அவங்களுடைய வீடு வந்து அவங்களுக்கு அடையாளம் க கண்டுபிடிக்க முடியல. அந்த சமயத்தில் அங்கிருந்த ஒரு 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 பெண்ணுக்கிட்ட வந்து இந்த மாதிரி விசாரிச்சிருக்காங்க. இங்கே வயசான ஒரு பெண்மணி இருக்காங்களாமா, த தனலட்சுமின்னு ஒரு பொண்ணு இருக்காங்க, தன தனலட்சுமின்னு ஒரு பாட்டி இருக்காங்களே, அவங்களுடைய வீடு எது அப்படின்னு சொல்லி விசாரிச்சிருக்காங்க. அப்போ அந்த பெண் என்ன சொல்லியிருக்காங்க, தனலட்சுமியா அது என்னுடைய பாட்டி தான் அப்படின்னு சொல்லி கீர்த்தி அப்படிங்கிற அவருடைய பேர்த்தி வந்து வாங்க நான் என்னுடைய பாட்டி வீட்டை உங்களுக்கு அடையாளம் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிக்கிட்டே போயிருக்காங்க. அவங்க அந்த வீட்டுக்கு போனோடனே த கோமதி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நான் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்திலிருந்து வந்திருக்கேன், வயதானவர்கள் வந்து வீட்டுக்கே சென்று அவங்களுடைய உடல்நலை வந்து பரிசோதித்து அவங்களுக்கு மருந்து கொடுப்பதை நான் வழக்கமாக வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தனலட்சுமியோடைய உடலை வந்து பரிசோதனை செய்கிற மாதிரி செஞ்சு நடிச்சிருக்காங்க. அப்போ பரிசோதிக்கும் போது நடிச்சுக்கிட்டு கோமதி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தனலட்சுமிக்கு வந்து ரத்த அழுத்தம் இருப்பதாகவும் அதனால் உங்களுக்கு ஊக்க மருந்து தருகிறேனோ, இதை குடித்தால் உங்களுக்கு சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஊக்க மருந்தையும் கொடுத்துருக்காங்க. அது போக வந்து வீட்டிலிருந்த அனைவருக்குமே கோமதி வரும்போதே வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வந்து குளிர்பானத்தை வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதில் ஒரு சில குளிர்பானங்களை வந்து வீட்டில் இருந்த அவருடைய பேத்தியா பேத்தியான கீர்த்திக்கும் இன்னும் ஒரு சில பேருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அப்படியே வந்து ஏற்கனவே வாங்கிட்டு வந்த அந்த கூல்ட்ரிங்க்ஸில் ஒரு கூல்ட்ரிங்க்ஸில் மட்டும்தான் விஷத்தை கலந்துருக்காங்க. அது என்ன இதுன்னு சொல்லி அதை மார்க் பண்ணியும் வச்சுருந்தாங்க. ஏற்கனவே திட்டமிட்டு அடையாளம் செய்து வைத்திருந்த அந்த விஷம் கலந்த குளிர்பானத்தை எடுத்து பாட்டியான தனலட்சுமிக்கு வந்து கொடுத்துருக்காங்க அந்த கோமதி அப்படிங்கிற பெண். இதனை குடித்த தனலட்சுமி சொல்லியிருக்காங்கன்னா, கசப்பாக இருக்குதம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, எல்லாரும் தானே குடிக்கிறோம், எப்படி உங்களுக்கு மட்டும் கசப்பாக இருக்கும், நீங்கள் குடிங்க, ஃபுல்லாகவே குடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது அந்த அந்த கூல்ட்ரிங்க்ஸ் வந்து ஃபுல்லாகவே வந்து குடிக்க வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பாட்டியான தனலட்சுமி வந்து கூல்ட்ரிங்க்ஸை குடிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தெரிஞ்ச பிறகு, சரிம்மா எனக்கு டைம் ஆயிடுச்சு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வந்த கோமதி ஏற்கனவே பாப்பாத்தி ரெடியாக இருந்த அந்த காரில் ஏறி தன்னுடைய வீட்டுக்கு வீட்டுக்கு போயிட்டாங்க.
கொஞ்ச நேரத்திலே வந்து தனலட்சுமி, அந்த பாட்டியான தனலட்சுமி திடீர்னு வாந்தி மயக்கம் ஏற்படுது அப்படின்னு சொல்லி தன் பாட்டிக்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. தன்னோட பேத்தியான கீர்த்தி கிட்ட சொல்லியிருக்காங்க. இதனால் அவங்க அதிர்ச்சியான அவருடைய பேத்தியான கீர்த்தி உடனடியாக பாட்டியான தனலட்சுமியை இப்போ அரு அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. சேர்த்துட்டு வீட்டுக்கு வந்த கோமதியுடைய செல்ஃபோனுக்கு தொடர்பு கொண்டிருக்காங்க. நீங்கள் கொடுத்த அந்த கூல்ட்ரிங்க்ஸை குடித்த பிறகு தான் என் பாட்டிக்கு வந்து மயக்கம் ஏற்பட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி கோமதி கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. அப்போது கோமதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது எப்படிமா மயக்கம் வரும், நான் என்ன உங்கள் பாட்டிக்கு மட்டுமா கொடுத்தேன், உனக்கும் கொடுத்தேன், உங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் கொடுத்தேன், நானும் தான் அதை குடித்தேன், எல்லாரும் தான் குடித்தோம், உங்கள் பாட்டிக்கு மட்டும் எப்படி அது வரும், கொஞ்ச நேரத்தை அதுவே சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து ஃபோனை வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பேசிட்டு இருந்தாப்புல டக்குன்னு ஃபோனை வச்சதால மறுபடியும் கோமதி வந்து கோமதிக்கு வந்து கீர்த்தி, பேத்தியான கீர்த்தி வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த டைமில் வந்து ஃபோன் சுவிட்ச் ஆஃப் அப்படின்னு இருந்திருக்கு. இதனால் வந்து கீர்த்திக்கு அந்த கோமதி மீது சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. இதனால் இது ஏதோ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லி சந்தேகமான கீர்த்தி உடனடியாக வந்து திருச்செங்கோடு ஊரக போலீஸ் நிலையத்துக்கு சென்று புகாரும் சொல்லிட்டாங்க. அதன் பேரில் போலீஸார் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி மக்களை தேடிய மருத்துவ முகாமில் கோமதி என்பவர் வந்து நியமிக்கப்பட்டாங்களா, அவங்க குச்சிப்பாளையம் செல்ல வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்களா அப்படிங்கிறத குறித்து விசாரித்த போது தான் அப்படி ஒருவர் வந்து பணியிலே கிடையாது அப்படிங்கிற விஷயமும், குச்சிப்பாளையத்துக்கு நாங்கள் யாரையுமே அனுப்பவில்லை அப்படிங்கிற விஷயமும் போலீஸாருக்கு தெரிய வந்திருக்கு. இதனால் போலீஸார் அதிர்ச்சி அடைந்து இது குறித்து தீவிரமான விசாரணை நடத்திய போது தான் போலீசார் போலியாக நடித்த போலி நர்ஸ் போல நடித்த கோமதியை பிடித்து காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரிக்கும் போது தான் அவர் முழு உண்மையை வந்து போலீஸார்கிட்ட வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி தமிழ் செல்வியும் அவருடைய மருமகான தமிழ் செல்வியும் அவருடைய அம்மாவான பாப்பாத்தியும் தான் ரெண்டு பேரும் சேர்ந்து திட்டமிட்டு கொடுத்தபடி தான் நான் பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரி நான் என்கிட்ட ஏற்கனவே இருந்த வெள்ளை கோட்டு, பழைய ஐடி கார்டு எல்லாத்தையுமே நான் பயன்படுத்தி கொண்டு நர்ஸு போல் நடித்து தனலட்சுமியோட வீட்டுக்கு போய் அவங்களுக்கு குளிர்பானத்தில் விஷம் கலந்த குளிர்பானத்தை கலந்து கொடுத்து குடிக்க வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸுக்கிட்ட வந்து வாக்குமூலமும் கொடுத்துருக்காங்க. இதன் பேரில் வந்து சொத்துக்கு ஆசைப்பட்டு மாமியாருக்கு விஷம் கொடுத்து கொலை செய்ய முயற்சி செய்த மருமகளான தனலட்சுமியும் அவருக்கு உடந்தையாக இருந்த அவருடைய தாயாரான பாப்பாத்தியையும் இவர்களுக்கு உதவி செய்த கோமதி அப்படிங்கிற போலியான நர்ஸ் ஆகிய மூன்று பேரையும் போலீசார் கைது வழக்கு பதிவு செய்து கைது செஞ்சிருக்காங்க. தற்போது இந்த மூன்று பேரையுமே நீதிமன்றத்தில் ஆஜரும் படுத்திருக்காங்க. இதையடுத்து அவர்களை ஜெயிலில் அடைக்க நீதிபதியும் உத்தரவிட்டிருக்காரு. அதன் பேரில் மூன்று பேரையுமே தற்போது போலீசார் சேலம் ஜெயிலில் வந்து அடைச்சிருக்காங்க. சொத்துக்கு ஆசைப்பட்டு போலியாக ஒரு நர்ஸை ஏற்பாடு செய்து மாமியாருக்கு குளிர்பானத்தில் விஷத்தை கலந்து கொடுத்து குடிக்க வைத்து கொல்ல முயன்றதாக மருமகள் உட்பட மூன்று பேர் கைதாகி இருக்கக்கூடிய சம்பவமானது தற்போது நாமக்கல் மாவட்டத்திலேயே பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காமல் நினச்சி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.